ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோட் இருக்கிறது அப்படிங்கிறதையே மறந்துட்டேன். ஆக்சுவலாக கொஞ்சம் முன்னாடி தான் பார்த்தேன் எபிசோட். என்ன சொல்கிறது, ஏதோ பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு நகர்த்துவாங்க காயை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நகருதோ அப்படின்னு தோணுது. ஏன்னா எனக்கு ஒரு ஓவர் நல்லவங்களா அந்த செகண்ட் ஃபேமிலியை வந்து காமிச்சிட்ருக்காங்க. அதாவது சாரதா ஃபேமிலியை காட்டிலும் சாரதா ஃபேமிலியை விடவே ஒரு படி ரொம்ப நல்லவங்களாக வந்து இருந்துகிட்ருக்காங்க கிருஷ்ணா, சிந்து, அவங்க அம்மா 3 பேருமே. அதுதான் இங்கே அதிகமான டவுட் வந்து க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. அதுலேயும் ஜாப் அப்படின்னும் போது கிருஷ்ணா பேசினது எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. ஓவர் கில்ட்டியாக இருந்துச்சு. என் அம்மா தங்கச்சியவே என்னால் ஃபேஸ் பண்ண முடியலை அப்படின்ற மாதிரி அவரோட பேச்சும் நம்ப முடியாத அளவுக்கும் இல்லை, ரியலிஸ்டிக்காக தான் இருக்குது. ஒரு மனுஷனுக்கு இந்த மாதிரி ஒரு தப்பு சொல்லும்போது கண்டிப்பாக யாரையுமே ஃபேஸ் பண்ண முடியாது, அதுலேயும் தன்னோட வீட்டில் இருக்கவங்களையே ஃபேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாரு. காவேரியும் சாரி கேட்டாங்க, விஜயும் சாரி கேட்டாங்க. ஜாப் ஆஃபர் பண்ண உடனேவே அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவரோட ஃபேஸில். ஒரு கல்லில் 2 மாங்காய் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வேலை கொடுத்த மாதிரியும் ஆச்சு, சம்பளமும் கிடைக்கும், அதே மாதிரி நம்மளோட கம்பெனிக்கு வேலையும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவங்களுக்கு ஆள்கள் தேவைப்படுது. சுச்சுவேஷன் பாருங்களேன், விஜயோட கம்பெனிக்கு ஆள் தேவைப்படுது, இங்கே கிருஷ்ணா போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி பாட்டிக்கு எங்கள் ஊர் உலகத்தில் அவ்வளோ பேருக்கு சுகர், பிபி எல்லாமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பணம் இருக்கவங்கன்னா டாக்டர் இப்படி தான் சஜஷன் கொடுப்பாங்களோ, வீட்டில் ஒரு ஹோம் நர்ஸ் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரியல, எங்கள் வீட்லேயே 3 பேர் வந்து இந்த சுகர், பிபி எல்லாமே இருக்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. இங்கே என்னென்னா சிந்துவை வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணணும், அது ஒன்று தான் மோட்டிவ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போன மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, டாக்டர் சொல்கிறாங்க சஜஷன் அப்படிங்கிறதுனால அவங்கள ஒரு ஆப்ஷனாக எடுத்துக்கிறாங்க நம்மளோட விஜய் காவேரியுமே. வேலை தரோம் அப்படின்னு சொன்ன உடனே போய் காலில் விழுந்து அண்ணா thanks அண்ணா, thanks அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த thanks அண்ணா அண்ணா அண்ணாங்கிறது லாஸ்ட் வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அது இருந்தாலே போதுண்டாப்பா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இங்கே சிந்து, அங்கே கிருஷ்ணா, ஏதோ காவேரி விஜயை வந்து கார்னர் பண்ணி கொண்டு வருவாங்களோ அப்படின்னு தோணிட்டு தான் இருக்குது. மிஞ்சி போனால் என்ன பண்ணிட போகிறாங்க இவன் அப்படின்ற மாதிரி விஜயோட அந்த கேள்வி, அதுதான் எனக்கும் இப்போ தோணிட்டு இருக்கு. மிஞ்சி போனால் என்ன பண்ணிடுவாங்க, பார்த்துக்கலாம், விஜய் காவேரி ஒன்றா இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. ஆனால் இங்கே சாரதா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அந்த ஃபேமிலியை அனுப்பணும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம், நீங்கள் வேலை போட்டு கொடுக்குறீங்கன்னா அதால் பின்னாடி ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படின்ட்டு. காவேரியும் ஐயோ பாவம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த ஃபேமிலி மேலே. அதனால ஜாப் கொடுக்கலாம் அப்படின்னு தான் டிசைட் பண்ணுறாங்க. ஓவர் கடனை மட்டும்தான் விட்டு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி அதிகப்படியான சிம்பத்தியும் க்ரியேட் பண்ணுறாங்களோ அப்படின்னு தெரியல. பாசிட்டிவாகவும் இருக்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ரீகேப் வந்திருக்கு. கிருஷ்ணா ஜாப்ல ஜாயின் பண்ண உடனே ஏதோ சம்பவம் நடக்குது போல இருக்கு சித்தப்பாக்கும் கிருஷ்ணாக்கும் இடையில. சித்தப்பா எப்பயும் போல இங்கே வந்து மாற்றி போட்டு கொடுக்குறாரு, வீடியோ காமிக்கிறாரு நம்ம விஜய். என்ன நடக்க போகுது பார்ப்போம்.